வணக்கம். வீட்டில் சுத்தம் செய்ய வேண்டிய பொருட்கள். வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது சுலபமில்லை. முடியவே இல்லாத வேலைகளே அவைகள். பொதுவாக சமையலறை, தரை, மேடை மற்றும் கழிவறைகள் போன்றவற்றை நாம் சுத்தப்படுத்துவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறோம். ஆனால் வேறு சில இடங்களும் உள்ளது. அவை என்னவென்று பார்ப்போம். தலையணைகள். படுக்கையின் போர்வைகளை சீரான முறையில் நீங்கள் துடைக்கவே செய்வீர்கள். ஆனால் நம்மில் பலரும் தலையணைகளை துவைக்க மறந்து விடுவோம். வாஷர் மற்றும் ட்ரையர். டிடர்ஜென்ட்டை கொண்டு நீங்கள் உங்கள் ஆடைகளை சீரான முறையில் துவைப்பதால் உங்கள் வாஷரும் ட்ரையரும் கூட சுத்தமாக இருக்கும் என நாம் நினைப்போம். அது ரொம்ப அழுக்காகாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் வாஷரும் ட்ரையரும் நல்ல நிலையில் இருக்க ஒவ்வொரு மூன்று மாதமும் அதை சுத்தப்படுத்த வேண்டும். சமையலறை பாத்திரம் கழுவும் தொட்டி. ரசாயன துடைப்பான்கள் ஒரு தேர்வாக இருந்தாலும் கூட அவை தொட்டி மற்றும் அதன் குழாய்களுக்கு நாளடைவில் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அதனால் அதனை சுத்தப்படுத்துவதற்கு அரை கப் பேக்கிங் சோடாவை தொட்டியில் ஊற்றவும், பின் அரை கப் வினிகர் மற்றும் எலு எலும்பிச்சை சாற்றை ஊற்றி கழுவவும். சிறிது நேரத்திற்கு அதனை அப்படியே விட்டுவிடுங்கள். பின் வெந்நீரை ஊற்றி அலசவும். படுக்கையின் போர்வைகள். கண்டிப்பாக இதனை சீரான முறையில் நாம் துவைப்போம். அதனை சுலபமாக்க கூடுதலாக ஒரு செட்டு விரிப்பை வைத்து கொள்ளுங்கள். இதனால் துவைத்த விரிப்பு காயவில்லை என்றால் இரவு நேரத்தில் அவதிப்பட வேண்டியதில்லை. குளியலறை கால் மிதிகள். தினசரி அடிப்படையில் பயன்படுத்தப்படும் பொருட்களில் இதுவும் ஒன்றாகும். ஆனால் அதனை தேவையான அளவு நாம் துவைப்பதில்லை. தினமும் அது சேகரிக்கும் கிருமிகளின் அளவை சற்று எண்ணி பாருங்கள். அதனை மிகவும் சூடான தண்ணீரில் போட்டு துவைக்க வேண்டும். பின் அதனை காய வைக்க வேண்டும். தேவைப்பட்டால் பிரஷ் கொண்டும் அதனை சுத்தப்படுத்தலாம். கூடுதல் செட் கால் மிதிகள் வைத்திருப்பதே நல்லது. மிகவும் அழுக்கு படிந்த கலர் மங்கிய நிறத்தில் மாறிவிட்டால் அதை தூக்கி எறிந்துவிட்டு வேறு ஒரு கால்மிதி வாங்கி போடுவதே உத்தமம். மேக்கப் பிரஷ்கள். பொதுவாக உங்கள் மேக்கப் பிரஷ்கள் மிகுதியான அழுக்குகளுடன் உங்கள் மேக்கப் பையின் அடியில் கிடக்கும். இதனால் சருமத்தில் பிளவுகள் ஏற்படுவது ஒன்றும் ஆச்சரியமில்லை. இந்த பிரஷ்ஷை பயன்படுத்துவதால் எண்ணெய், அழுக்கு மற்றும் பாக்டீரியா ஆகியவை மீண்டும் உங்கள் சருமத்திற்குள்ளேயே செல்லும். இந்த பிரஷ்களை சுத்தப்படுத்த அதனை வெதுவெதுப்பான நீர் மற்றும் குழந்தைகளின் ஷாம்புவில் மென்மையாக கழுவலாம். எளிய வழிமுறைதான்.
தரை விரிப்புகள். சுத்தமில்லாத தரை விரிப்புகளை நினைத்தால் குமட்டல் தான் வரும். உங்கள் தரை விரிப்புகளில் தேங்கியிருக்கும் அனைத்து விதமான அழுக்குகளையும் யோசித்து பாருங்கள். ஷூ மற்றும் செருப்புகளிலிருந்து விழும் அழுக்கு, உண்ணிகள், பாக்டீரியாக்கள், நாயின் ரோமங்கள், குழந்தைகளின் லீலைகள் என அடுக்கிக் கொண்டே போகலாம். முதலில் அதனை வேக்கம் கிளீனரை கொண்டு தூசி தட்ட வேண்டும். அதனை கொண்டு தூசிகளையும் அழுக்குகளையும் நீக்கலாம். அதன் பின் மிகவும் சூடான நீரில் இருந்து வரும் ஆவியால் அதனை காட்டவும். முடிந்தால் தரை விரிப்புகளை சுத்தப்படுத்தும் நபர்களை வருடத்திற்கு இரண்டு முறை அழைத்து சுத்தப்படுத்தலாம். மெத்தை. பொதுவாக நம் பலரும் மெத்தைகளை தேவையான அளவிற்கு துவைப்பதில்லை. கண்டிப்பாக இதனை சரியாக செய்பவர் யாருமே இருக்க முடியாது. மெத்தையில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை படித்து அதற்கு ஏற்ப அதனை துவைக்க வேண்டும். அல்லது அதனை ஒரு ட்ரை கிளீனரிடம் கூட எடுத்துச் செல்லலாம். சோஃபா. சாய்விருக்கை மற்றும் அதன் மெத்தையை வேக்கம் கிளீனரை கொண்டு வாரம் ஒரு முறை சுத்தப்படுத்த வேண்டும். மெத்தைக்கு எந்த தீங்கும் ஏற்படாத வகையில் அதை சுத்தப்படுத்த வேண்டும். கதவு கைப்பிடிகள். இருமல், சளி மற்றும் ஃப்ளூ காலத்தின் போது கதவு கைப்பிடிகளை நீங்கள் அதிகமாக சுத்தப்படுத்துவீர்கள் என நம்பலாம். கிருமி நாசினி துடைப்பான்கள் கொண்டு துடைப்பதுதான் மிகவும் சிறந்த மற்றும் சுலபமான வழியாகும். தொலைபேசிகள். வீட்டில் மற்ற சாதனங்களை விட நீங்கள் அதிகமாக பயன்படுத்துவது தொலைபேசியாகத்தான் இருக்கும். ஆனால் அதனை நம்மில் பலரும் சுத்தப்படுத்துவதே இல்லை. கிருமி நாசினி துடைப்பான்களை கொண்டு அதனை வேகமாகவும் சிறப்பாகவும் துடைத்து விடலாம். அதனை துடைக்க மற்றொரு வழியும் உள்ளது. பஞ்சுருண்டையை அல்கஹாலில் முக்கி அதனை எண்கள் இருக்கும் இடம், தொலைபேசி கவர் ஆகிய இடங்களில் துடைக்கலாம். Remote control. உங்கள் வீட்டில் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினாலும் கூட துடைக்காமல் போட்டு வைக்கும் சாதனங்களில் இதுவும் ஒன்று. பஞ்சுருண்டையை அல்கஹாலில் முக்கி எளிதாக நுழைய முடியாத இடங்களில் எல்லாம் துடையுங்கள். வீட்டில் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள் தொலைக்காட்சி ரிமோட்டை பயன்படுத்தி வந்தால் சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம்தானே. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.